ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச இதி தானவ தைத்தேய ந அவிந்தன் அம்ருதம் நிர்ப யுக்தாக கர்மணி யுக்தாश्च வாசுதேவ பரான்முகா. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, தானவ தைத்தேய அசுரர்களும் தேவர்களும், ந இல்லை, அவிந்தன் அடைந்தனர் விரும்பிய பலனை, அமிர்தம் அமிர்தத்தை, நிர்ப ராஜனே, யுக்தா எல்லோரும் இணைந்து, கர்மணி கடைவதில், யுக்தா முழு கவனத்துடனும் முயற்சியுடனும் ஈடுபட்டனர். ச மேலும், வாசுதேவ பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ணரின், பரான்முகா பக்தரற்றவர்களாக இருந்ததால். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராஜனே, அசுரர்களும் தைத்தியர்களும் முழு கவனத்துடனும் முயற்சியுடனும் பாற்கடலை கடைவதில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ணரின் அல்லது வாசுதேவனின் பக்தர்களாக இல்லாததால் அவர்களால், அதாவது அசுரர்களால் அமிர்தத்தை பருக முடியவில்லை. பதம் இரண்டு. சாதயித்வா அமிர்தம் ராஜன் பாயயித்வா ஸ்வகான் சுரான் பஷ்யதாம் சர்வபூதானாம் யயௌ கருடவாகன. சாதயித்வா நிறைவேற்றிய பின், அமிர்தம் அமிர்த உற்பத்தியை, ராஜன் ராஜனே, பாயயித்வா கொடுத்த பின், ஸ்வகான் அவர் அவரது சொந்த பக்தர்களுக்கு, சுரான் தேவர்களுக்கு, பஷ்யதா முன்னிலையில், சர்வபூத்தானாம் எல்லா ஜீவராசிகளின், யயௌ சென்று விட்டார், கருடவாகன பரமபுருஷ பகவான் கருடனால் தூக்கிச் செல்லப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, கடலை கடைந்து தமது பிரிய பக்தர்களாகிய தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்கும் விவகாரங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்த பின் பகவான் விஷ்ணு அவர்கள் அனைவரது முன்னிலையிலும் கருடனால் தூக்கிச் செல்லப்பட்டவாறு அவரது சொந்த வசிப்பிடத்திற்கு சென்றார். பதம் மூன்று.
சபத்னானாம் பராம் ருத்திம் திருஷ்ட்வா தே திதி நந்தனாக அம்ருஷ்யமானா உத்பேதுர் தேவான் பிரத்யுத்யத ஆயுதா. Word by word meaning. சபத்னானாம் அவர்களின் போட்டியாளர்களாகிய தேவர்களின், பராம் மிகச்சிறந்த, ருத்திம் சக்தியை, திருஷ்டுவா கவனித்து, தே அவர்கள் அனைவரும், தித்தி நந்தனா தித்தியின் புதல்வர்களாகிய தைத்தியர்கள், அம்ருஷ்யமானா பொறுக்க முடியாமல், உத்பேது நோக்கி ஓடினர், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக ஓடினார்கள். தேவான் தேவர்களை, பிரத்யுத்யத ஆயுதா தங்களது ஆயுதங்களை உயர்த்தியவாறு. டிரான்ஸ்லேஷன். தேவர்களின் வெற்றியையும் உயர்ந்த சக்தியையும் அசுரர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. இவ்வாறாக உயர்த்திய ஆயுதங்களுடன் அவர்கள் தேவர்களை நோக்கி முன்னேறி செல்ல ஆரம்பித்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவ அசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.